எதிலும் தான் நின்று செயல்பட வேண்டும், வெற்றி எனதே என்று எதிலும் முன்னின்று செய்யக்கூடிய சிம்மராசி நேயர்களே, பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத, அதே போல் தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கும். உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. முதல் அடுத்தவங்ககிட்ட சொல்றதுல அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மறதி தொடர்பான பிரச்சனை கால காலதாமதம் ஏற்படும். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறதி அதிகமாக சில பேருக்கு அது அந்த விஷயம் அப்படிங்கிறது உண்டு. சில பேருக்கு எது வரும் வராது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் பார்த்துக்கணும். அதனால இந்த ராசியை பொறுத்த அளவுக்கு சில விஷயங்கள் சக்சஸ்ஃபுல்லாக வரத்துக்கான வாய்ப்புகள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சிறப்பாகும். ஜனனி ஜன்ம சௌக்கியானம் வர்தனை குல சம்பதம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்று வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒவ்வொரு வருஷமும் நம்ம எவ்வளவோ இழப்புக்கள், எவ்வளவோ நல்லது கெட்டது, நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எவ்வளவோ பேரை நம்ம இழந்திருக்கோம். எவ்வளவோ ப்ளஸ் மைனஸ் நம்ம இந்த வாழ்க்கையில் பார்த்துன்னு இருக்கோம். அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லாருக்கும் எப்படி இருக்க போகிறது, என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்க போகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். என்னென்ன கோவில் பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், நேரம் கிடைக்கும்போது அந்த வருஷத்தில் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நிறைய நல்ல மாற்றங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே புதிய வியாதிகள் பிறக்கும். அதாவது அந்த வியாதிகள் அப்படிங்கிறது அது எப்படின்னே தெரியாது. குழந்தைகள் முதல் ஆரம்பிக்கும் அந்த புதிய வியாதிகள். சூறக்காற்று, படுகொலை அதிகரிக்கும், நிலநடுக்கம் ஏற்படும், காட்டு தீ பரவும். அதே போல கடல் அதிகபட்சம் உள்வாங்குதல், அண்டை நாட்டுடன் பல பிரச்சனைகள், பல போர், அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் வரும். அரசியல் மாற்றம் நிச்சயமாக நாம் பார்க்கலாம். அரசியல் மாற்றத்தை நிச்சயமாக பார்க்கலாம். அரசியல் சண்டை, அரசியல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். செய்தியாளர்களுக்கு பல பிரச்சனைகள், பல இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். செய்தியாளர்கள் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து பேருக்கு மேல் படுகொலை செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளது.
நல்ல பேர் போன ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரணிக்கக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். இது வந்து பார்த்தீங்கன்னா தீரா பகை காரணமாக சில விஷயங்கள் நடக்கும். அரசியல் மாற்றங்கள், குழந்தைகள் பாதிப்பு, வாகன விபத்து, போதைப் பொருட்கள் அதிக அளவில் விற்பனை, கட்டுக்கடங்காத அளவுக்கு. இங்கே இந்தியாவில் நீ என்ன வேணாலும் பண்ணலாம், இதே வெளிநாட்டில் பண்ணினோன்னா அது பிரச்சனையே வேற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் அதிகரித்து போகுதல். காவல்துறை சில நேரங்களில் அலட்சியமாக செயல்படுதல், இது எல்லாமே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான சாதகம் பாதகத்தை எல்லாமே பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள், பரிகாரத்தை பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிக அளவில் நீங்கள் நன்னா இருக்கணும், வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் அமோகமாக இருக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் Jothidar Yugam சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வருகிற ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னைக்கு பிறக்கிறது நமக்கு அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமக்கு பிறக்கிறது. ரைட்டு. அன்றைய தினம் துவாதசி போக அடுத்தது திரையோதசி திதி வருது. ரெண்டாவது அன்னைக்கு யோகம் எப்படி தெரியுமா இருக்கு? நாளெல்லாம் மரண யோகமாக இருக்கு. இன்னும் சிறப்பாக கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கு. நாள் ஃபுல்லாக யோகம் சரியா இல்லை. நேத்திரம் ஜீவன் கிடையாது, நேத்திரம் கிடையாது, ஜீவன் அறதான் இருக்கு. உயிர் நாடின்னு சொல்லுவாங்க, ஜீவன் அறதான் இருக்கு. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் முதல் பாதி சதய நட்சத்திரத்தில் இருக்க, அடுத்த சில பாதி வந்து புரட்டாதி நட்சத்திரம். நட்சத்திரம் இரண்டு நட்சத்திரமா பிறக்கிறது. சதய நட்சத்திரம், அடுத்தது புரட்டாதி நட்சத்திரம். யோகம் மரண யோகம். ஸோ அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் மிகவும் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் எடுக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை வர்றதுனால முருகனை பிடிச்சிருங்க, வாழ்க்கையில பெரிய அளவில் வருவீங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை இருக்க பிடிச்சிருங்க. இதே வேற கிழமையில வந்தால் வேற தெய்வங்கள் வரும். செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால முருகப்பெருமானை பிடிச்சிட்டா வேற எதுவுமே தேவையில்லை. அவருக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது. முருகப்பெருமானை இருக்க பிடிக்க வாழ்க்கையில பெரிய அளவாங்க. எதிலும் தான் நின்று செயல்பட வேண்டும், வெற்றி எனதே என்று எதிலும் முன்னின்று செய்யக்கூடிய சிம்மராசி நேயர்களே, பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுப பலன்கள் என்ன, அசுப பலன்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். புதிய செயல்களில் ஆர்வம் ஏற்படும். புதுசாக கண்டுபிடிக்கிறது, புதுசாக சில விஷயங்கள் செய்கிறதெல்லாம் இருக்கும். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்கள் புரிந்து கொள்வீர்கள். உறவுகளிடத்தில் பொறுமை வேண்டும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கடன் தொடர்பான விஷயங்கள் பெரியோர்கள் ஆலோசனை மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆலோசனைகள் மற்றும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மகிழ்ச்சியை கொடுக்கும். தன வருவாய் உண்டு.
செலவுகள் அதிகரிக்கும். சுப செலவுகளும் அதிகரிக்கும், அசுப செலவுகளும் உண்டு. சாதகமான சில செயல்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. குறித்த முதலீடுகள் மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் துறையில் இருப்பவர்களுக்கு சேமிப்ப சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கோபப்படக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை கோபம் காட்டினால் கிடையாது. ச பதறாத காரியம் சிதறாது என்று சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இப்போ எந்த ஒரு காரியத்தையும் பதறாமல், ஒரு பதட்டம் இல்லாமல் நிதானமாக செய்வது நல்லா. வெளியூர் தொடர்பான பயணங்கள் மற்றும் மாற்றத்துக்கான நல்ல விஷயங்கள், நல்ல சூழ்நிலைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கிய விஷயம் ஆலோசனை உண்டு. கூடியமான வரைக்கும் தைராய்டு, முதுகு வலி, பேக் பெயின் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வர நரம்பு சம்பந்தமான, குதிகால் சம்பந்தமான வலிகள் அதிகமாக இருக்கும். கவனமாக இருங்க. பயனற்ற பழக்க வழக்கங்கள், பழைய பழக்க வழக்கங்களால் பயனற்ற வீண் செலவுகள் ஏற்படும். இந்த குடிக்கிறது, சிகரெட்டு பிடிக்கிறது, இந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் விட்டு கொஞ்சம் உடல்நிலையை பார்த்துக்கிறதுல நல்லது. பெண்களுக்கு ஆலய பணிகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். பெண்கள் வந்து கோயிலுக்கு போகிறது, கோவிலில் வந்து சுத்தம் செய்கிறது, கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் கூடும். ஆசிரியர் துறையில் இருப்பவர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் ஒரு குடும்ப உறுப்பினர் பற்றிய புரிதல்கள் வரும். அதே போல் தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கும். உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. முதல் அடுத்தவங்ககிட்ட சொல்றதுல. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மறதி தொடர்பான பிரச்சனை கால காலதாமதம் ஏற்படும். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறதி அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு மறதி அதிகமாக இருக்கும்னு ஃபோனை வந்து மேலே வச்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மேலே வச்சிருக்கிற இடத்த விட்டு மற்ற இடமெல்லாம் தேடிட்டு வராங்க. ஃபோனும் சைலண்ட்டில் இருக்கும். அப்புறம் எப்படி நீங்கள் அந்த ஃபோனை கண்டுபிடிப்பீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரியான சில சிக்கல்கள் சூழ்நிலைகள் உண்டு. கவனமாக இருங்க. உயர்கல்வி சார்ந்த சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை மூலம் தெளிவு பிறக்கும். வெளியூர் பயணங்களில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். மாணவ மாணவிகள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. நினச்ச காலேஜில் நினச்ச இடத்துல சீட்டு கடிச்சு படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு வந்து கணித துறைகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். சில பேருக்கு மேத்தமேட்டிக்ஸ்னாலே பிடிக்காது, சில பேருக்கு ஃபிசிக்ஸ் பிடிக்காது. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா விரோதியை பார்க்குற மாதிரி பார்ப்பான். கணக்கையும் விரோதியாக பார்ப்பான், ஃபிசிக்ஸையும் விரோதியாக பார்ப்பான். இது என்னடா இது ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி இதில் எல்லாம் இப்போ இதெல்லாம் படிச்சு அதிலெல்லாம் படிக்கணுமேன்னு படித்து ஏதோ பார்டரில் பாஸ் பண்ணிவிடும், ஏதோ ஒரு விஷயத்தில் பாஸ் பண்ணிவிடும். சில பேருக்கு இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் படிக்கிறது அப்படிங்கிறது சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தமிழ் வந்து நல்லா படிப்பான், எழுதுறதுல மாணவ மாணவிகள் கோட்டை விட்டுருவான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கும். ஔவையார்னா உளவையார்னு படிப்பான், பருப்பாசிரியர்னு எழுதுவான். பொறுப்பாசிரியர்னு எழுதுனான்னா பருப்பாசிரியர்னு எழுதுவான். ஆசிரியர்னு எழுதுனா அசரியர்னு எழுதுவான். ஆசிரியர்னு எழுதுனா கூட அவனுக்கு கௌரவம் குறைஞ்ச மாதிரி எல்லாம் வேணும்னு எழுதுறான்னு தெரியாது. ஆசிரியர்னு எழுதுனா ஆர்னு எழுத மாட்டான், அ அப்படின்னு எழுதுவான், அசரியர்னு எழுதுவான். அது அசரியரோட ஆசிரியர்னு எழுதுறான்னா கூட கேட்க மாட்டான். அதான் சொல்கிறேன்ல, பொறுப்பாசிரியர்னா பருப்பாசிரியர்னு எழுதுவான் மற்ற சொல்லும்போதில்லை. அந்த மாதிரி ஏன்னா சில விஷயங்கள் வந்து தமிழ் வந்து தமிழ் படுகொலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் உண்டு சில பேருக்கு.
அது தமிழ் படுகொலை அதில் மட்டும் மட்டும் நினச்சிக்காது. சில பெரியோர்களும் அப்படிதான். பெரியோர்கள் அப்படின்னு சொல்லும்போது தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தை எத்தனை பேருக்கு சொல்றதுக்கு வாயில வரும் சொல்லுங்க பார்க்கலாம். சில தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தை எத்தனை பேர் வாயில கரெக்டாக சொல்றாங்க சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல தெரியாது. உத்த தாத்தா தாதி அப்படின்னுவான், உத்திரட்டாதின்னு வாயில வராது. உத்த தாத்தா தாதி மீன் என்னடா உத்த தாத்தா தாதின்னு என்னடா சொல்ற, உத்திரட்டாதின்னு சொல்ல வராது. பூரட்டா பொ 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 பொன்னுவான், பூரட்டாதின்னு சொல்றதுக்கு வாயில வராது. திருவோண நட்சத்திரம்னு சொல்ல, திருவோணம்னு கஷ்டமா அது வாயில வராது. சில நட்சத்திரங்கள்லாம் எதுக்காக சொல்றேன்னா, சில பேருக்கு சில நட்சத்திரங்கள் சில விஷயங்கள்லாம் வாயில நுழையாது. ஏன்னா அது நுழையாதுன்னு இல்லை, அது வேணும்னு சொல்றான்னா அது எதுக்காக அந்த மாதிரி சொல்றான்னு தெரியாது. அது சில பேருக்கு அந்த ஒரு விஷயம் உண்டு. சில பேருக்கு வந்து எப்படி தெரியுங்களா, அந்த நட்சத்திரத்தை சொல்லி சொல்ல தெரியாது, நட்சத்திரத்தை சொல்ல தெரியாது. சாமி இந்த சிங்கம் மாதிரி இருக்கும்ல, அதுக்கு என்ன அதுக்கு என்ன நட்சத்திரம் வரும் நம்மளே கேள்வி கேட்போம். சிங்கம் மாதிரி இருக்கும்ல, அதுக்கு என்ன நட்சத்திரம் வரும் நம்மளே கேட்போம். சிங்கம் மாதிரியா, சிங்கம் மாதிரி, ஓ நம்ம நினச்சோம் சிம்ம ராசி தான் சொல்கிறேன், மக நட்சத்திரமா பூர நட்சத்திரமா உத்தர, நம்ம கேட்டால் ஆ ஆ இல்லை இல்லை ஆ பூர நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா சில பேருக்கு அது அந்த விஷயம் அப்படிங்கிறது உண்டு. சில பேருக்கு எது வரும் வராது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் பார்த்துக்கணும். அதனால் இந்த ராசியை பொறுத்த அளவுக்கு சில விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நிறைய சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நிறைய அரசியல் மாற்றங்கள்லாம் வருவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் வந்து பழனி போயிட்டு வாங்க. டைம் கிடைக்கும்போது பழனி போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. பழனி இல்லாமல் பழனிக்கு ஒப்பான நிறைய அதாவது சில ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரும்போது சிறப்பு. ஆடுதுறை போயிட்டு வாங்க, சூரிய நாராயணர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பழனி முக்கியமாக போயிட்டு வாங்க. டைம் கிடைக்கும் போது குலதெய்வ கோவிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. இதெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சிறப்பாகும். இதுவரையிலே நாம் பார்த்தது பன்னிரெண்டு ராசிகளுக்கான சாதகம் பாதகம் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கக்கூடிய நாள் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பொது பலன்களாக நான் கொடுத்துருக்கேன். இந்த பொது பலன்களே தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் உங்களுக்கு பளிச்சிருக்கும். சில பேருக்கு அது பலிதமாகுது. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் என்று சொல்லக்கூடிய, சுய ஜாதகம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்த்து டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஒரு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய சுய ஜாதகத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு நல்லதெல்லாம் நடக்குமா, அரசாங்க வேலை கிடைக்குமா, என்னுடைய திருமணம் எப்படி இருக்கும், வெளிநாடு போவேனா, நான் என்னெல்லாம் எப்படியெல்லாம் என்னுடைய சக்ஸஸ் இருக்கும், என்னுடைய கெரியர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒருவர் தன்னுடைய கெரியரின் உச்சத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கார். நீங்கள் அந்த கெரியரின் உச்சத்தை நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத ஒருத்தர் தொட்டுட்டு கெரியரோட உச்சத்தை தொட்டுட்டு வந்துட்டார், அரசியலுக்கு வந்துட்டார். நீங்கள் அந்த உச்சத்தை எப்போ தொட போறீங்க, அவரு தொட்டுட்டு வந்துட்டார், நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சுபம்.